அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம் இன்று கண்டன பேரணி ஒன்றை முன்னெடுத்தது.
மாலம்பே தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஒரு சில பல்கலைக்கழக பாடநெறிகளுக்காக பணம் அறவிடப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று பிற்பகல் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு அருகில் இந்த பேரணி ஆரம்பிக்கப்பட்டது. பல்கலைக்கழகங்களுக்கு சேர்த்துக் கொள்ளப்படுகின்ற மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். விஜயராம சந்தி ஊடாக நுகேகொடை திம்பிரிகசாய வழியாக தும்புள்ள பகுதிக்கு சென்ற மாணவர்கள் பின்னர் உயர்கல்வி அமைச்சுக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். உயர்கல்வி அமைச்சுக்கு முன்பாக இருந்த மாணவ பிரதிநிதிகள் இன்று பிற்பகல் அதிகாரிகளை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது.